இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நான் முதல்ல ஒரு செய்தியை சொல்றேன். இந்திய மக்கள் அனைவரும் கவனமாக கேட்கணும். அஜித் தோவல், இந்த பேரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரதமர் மோடியினுடைய செக்யூரிட்டி ஆஃபீஸராக இருக்கக்கூடிய நபர், அதாவது அட்வைஸ் செக்யூரிட்டி அட்வைசராக இருக்கக்கூடிய நபர். இவரை ஆர்எஸ்எஸ் காரங்க எப்படி அழைப்பார்கள் அப்படின்னா ஜேம்ஸ் பாண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த அஜித் தோவல் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு வீடியோ இன்றைக்கு சமூக ஊடகங்களில் வைரல் ஆகுது. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் இந்தியாவுடைய ரகசியங்களை பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்த நபர்களுடைய பட்டியலை பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் கூட முஸ்லிம் மக்கள் இல்லை. பெரும்பாலானவர்கள் சங்க பரிவாரங்களாக இருக்கிறார்கள். அதாவது சங்கி ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்தியாவினுடைய ரகசியங்களை உளவு பார்த்து பாகிஸ்தானுக்காக விற்றவர்கள் என்பதை மோடியினுடைய இந்தியாவினுடைய செக்யூரிட்டி அட்வைசராக இருக்கக்கூடிய அஜித் தோவல் சொல்லி இருக்கக்கூடியது. இப்போ நம்ம எல்லாம் சொன்னால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். இது அவர் சொல்லியிருக்கார். இப்போ இந்த செய்தியை அப்படி வச்சுங்க, இதை எது கூட நான் கனெக்ட் பண்ணுறேன் பாருங்க. இப்போ ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் தங்களுடைய புகழை பரப்புவதற்காக, தங்களுடைய செல்வாக்கை பெருக்கி காட்டுவதற்காக ஆர்எஸ்எஸ் ஒரு மூன்று லட்சம் டாலர் செலவு பண்ணி ஒரு பிஆர் ஏஜென்சியை நியமித்திருக்கிறார்கள். நல்லா கேட்டுங்க, மூணு லட்சம் இல்லை, மூணு புள்ளி முப்பது லட்சம் டாலர். எவ்வளோ பெரிய அமௌண்ட் இல்லையா? இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை கொடுத்து அமெரிக்காவில் ஆர்எஸ்எஸ் புகழை பரப்ப வேண்டுமா? இதான் அவர்களுடைய திட்டம். ஏற்கனவே நமக்கு தெரியும், இந்தியாவை ஆரிய பார்ப்பனிய ராஷ்டிரமாக மாற்றுவதில் எல்லா வேலைகளையும் செய்து இனி ரிசல்ட்டு தான் மிச்சம் இல்லையா? ஆனால் அவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே ஆபத்து என்ன அப்படின்னா அரசமைப்பு சட்டம், ராகுல் காந்தி, இப்படி கொஞ்சம் சில விஷயங்களை சொல்லலாம். இதையெல்லாம் அப்படி எடுத்துட்டோம்னா இவங்க நினைக்கிற அந்த நூறு வருட கனவு சாத்தியமாயிரும். சரி, இந்தியாவோட நின்றுமா ஆர்எஸ்எஸ் ஆசை? நிற்காது. நாங்கள் அமெரிக்காவையும் பிடிக்க போகிறோம், எங்களுக்கு அகண்ட பாரதம் இல்லையா, அப்படித்தானே இவங்க சொல்றது. அதனால இப்போ அடுத்ததுன்னா அமெரிக்காவை கைப்பற்றுவதற்கான திட்டம். அதற்கு இவர்கள் ஒரு ஏஜென்சியை சமீபத்திருக்கிறார்கள். அந்த ஏஜென்சியினுடைய பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பேட்டர்ன் பாக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி. இதுல ரொம்ப முக்கியமான செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். இதே பிஆர் ஏஜென்சி தான் பாகிஸ்தான் அரசுக்கான பாகிஸ்தான் அரசுக்காக அமெரிக்காவில் லாபி செய்யக்கூடிய அமைப்பு. RSS காரணம் பாகிஸ்தான் அரசும் எல்லாம் ஒரே இடத்துல தான் போய் குவிகிறானுங்க. நல்லா இருக்கு இல்லையா? கேட்கறதுக்கே நல்லா இருக்கு இல்லையா? இப்போ நமக்கு இது இருக்கக்கூடிய சில கேள்விகள் இருக்குது இந்த இடத்துல. என்ன அப்படின்னா, ஏறத்தாழ மூன்று கோடிக்கும் அதிகமான ரூபாயை ஒரு பிஆர் ஏஜென்சிக்கு நீ கொடுத்து அங்கே நீ RSS புகழ் பாடணும். RSS அப்படின்னா யாரு? RSS என்ன செய்து கொண்டிருக்கிறது நூறு வருடங்களாக? இப்போ நம்ம ஷூ நக்கிட்டு இருந்தாங்க, இல்லை வந்து காந்தியார் படுகொலையின் போது ஸ்வீட் கொடுத்து கொண்டாடினார்கள், பாபர் மசூதி இடிப்பிற்கு காரணமாக இருந்தார்கள், ரெண்டாயிரத்திற்கு பிறகான பல்வேறு குண்டு வெடிப்புகள் RSS ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டார்கள், இப்படின்னு நம்ம சொல்லலாம், பட்டியல் போடலாம். ஆனால் அதல்ல, மோடி என்ன சொல்றார்? உலகிலேயே மிகப்பெரிய ஒரு ஒரு சமூக அமைப்பு அப்படின்னா RSS தான். என்ன சமூக சேவை செஞ்சுட்டாங்கன்னா யாருக்கும் எந்த பதிலும் இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை அங்கே ப்ரமோட் பண்றதுக்காக இவ்வளவு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா இந்த பணம் எப்படி அங்கே பரிமாற்றம் செய்யப்பட்டது? ஏன் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், RSS என்று சொல்லக்கூடிய இயக்கம் ஒரு பதிவு செய்யப்பட்ட இயக்கம் அல்ல. பதிவு செய்யப்பட்ட இயக்கம்னா இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு அதனுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பு அல்ல RSS. பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டார்கள் என்பதற்காக தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு இவ்வளவு கோடி ரூபாவை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பிஆர் கம்பெனி கொடுத்து எங்களை ப்ரமோட் பண்ணணும்னு சொல்றாங்க. அதற்கு எப்படி இவர்கள் பணத்தை பரிமாற்றம் செய்தார்கள்? அப்படி என்றால் இவர்கள் வீட்டிற்கு, RSS காரர்களுடைய வீட்டிற்கு, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய நாக்பூர் தலைமைச் செயலகத்திற்கு இப்போ ஆயிரம் கோடி ரூபாய் செலவு செஞ்சு டெல்லியில கட்டிடம் கட்டி இருக்கிறாங்க இல்லையா RSS காரன், அந்த கட்டிடத்திற்கு இடியும் சிபிஐயும் போகுமா அப்படின்னு மோடியை பார்த்து இந்திய மக்கள் கேட்கிறார்கள். போகாது, போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படி போகும்? RSS எப்படி போகும்? RSS சொல்றவங்க வீட்டில் தான் இடியும் சிபிஐயும் போகும் இல்லையா? இப்போ அடுத்த ஒரு செய்தியை சொல்றேன். இப்போ இதை வந்து மறுத்திருக்கிறார் ஒரு RSS காரர், அவருடைய பேர் சுனில். அவர் தன்னுடைய எக்ஸ் வலைத்தள, இது எங்களுக்கு தெரியவே தெரியாத, இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை பற்றி எங்களுக்கு தெரியவே தெரியாது, இப்படி ஒன்று நடந்ததா, ஐயோ எங்களுக்கு தெரியுதே. இப்போ சத்யபால் மாலிக் சொன்னார், காஷ்மீரில் புரோக்கர் வேலை பார்த்துட்டு இருக்கிறான் RSS காரன் அப்படின்னு. ஐயோ எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, நாங்கள் அதெல்லாம் பண்ணுறதில்ல, எங்களுக்கு சமூக சேவை தான். நாங்கள் காந்தியார் கொலை செய்யும்போது நாங்கள் அதை சந்தோஷமாக கொண்டாடுவோம், எங்களுடைய வேலையெல்லாம் இதுதான், நாங்கள் இதெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு சுனில் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். நாம் மீண்டும் மீண்டும் கேட்கிறது, ஏப்பா நீ வந்து மூணு கோடி ரூபா செலவு பண்ணி உன்னை பெரிய ஆள்னு காட்டு, மோடி அப்படி சொல்லித்தானே இல்லையா? பல நாடுகளுக்கு தடை விதிக்கப்பட்ட நபர், போகிறதுக்கு தடை விதிக்கப்பட்ட நபர் தான் மோடி. இன்றைக்கு இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அவர் எப்படிப்பட்டவர்? குஜராத்துக்குள்ளேயே கால் பதிக்கக்கூடாதுன்னு ரெண்டு வருஷம் தடை போட்டவர் தான். இவங்களெல்லாம் எப்படி பிறகு இந்திய அரசியலில் இன்றைக்கு இந்த இடத்திற்கு கொண்டு வந்தோன்னா பிஆர் ஏஜென்சி தான். பல லட்சம் பேரை வேலைக்கு வச்சிருக்கீங்க, ப்ரொமோட் பண்ணுறது பொய்யான தகவல்களை சொல்லி, இது இந்திய மக்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இதே உத்தி அப்படி அமெரிக்காவிலையும் கொண்டு போய் அங்கே பண்ணுறாங்க. அங்கே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? சங்கிகளை வெளியேற்றணும்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அங்கே இருக்கக்கூடிய அனுமார் சிலையை வந்து உடனடியாக அப்புறப்படுத்தணும்னு அமெரிக்காவில் கலக குரல் எழும்பிக் கொண்டிருக்கிறது. ஏன்னா இங்கே இந்தியாவில் அதிகமான கிறிஸ்தவ மக்கள் தாக்குதலுக்குள்ளாக்கப்படுகிறார்கள் மோடியினுடைய ஆட்சியில் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதற்கு மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பு அமெரிக்காவில் கிளம்பி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரி, இப்போ நான் இந்த நேரத்தில் சொல்கிறது, இப்படிப்பட்ட RSS அப்படிங்கிற அமைப்புக்கு பணம் எங்கே இருந்துங்க வருது? இந்த கேள்வியை நம்ம கேட்கணும் இல்லையா? இப்போ கம்யூனிஸ்டுக்காரங்க உண்டியல் ஏந்துறாங்க, நம்ம பார்த்துருக்குறோம். அவங்க வந்து மக்கள்கிட்ட போய், எப்பா நான் உனக்காக ஒரு போராட்டம் நடத்த போகிறேன், எப்பா இன்னைக்கு தண்ணி வரலையா நான் தான் போராட்டம் நடத்தணும், எப்பா உனக்கு ரேஷன் கார்டு இல்லையா நான் தான் க போராட்டம் நடத்துகிறேன், எப்பா அங்கே கால்வாய் அடைச்சிக்கிச்சா நான் வரேன் அப்படின்னு கம்யூனிஸ்ட்காரர் கம்யூனிஸ்ட்காரங்க வந்து இந்த மக்களுக்காக போராட்டங்களை இன்றைக்கி அவன் ஆட்சியில் இருக்கிறானோ இல்லையா, அவன் டெய்லி போராடுறான், அவனுக்கு அவன் அவன் அதை தான் பண்ணிகிட்டு இருக்கிறான். அவன் நேரடியாக மக்கள்கிட்ட போய் அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு கேட்குறான், வாங்குறான், அவன் போராடுறான். இந்த ஆர்எஸ்எஸ்காரன் போராடுறதும் இல்லை, ஆனால் இவன் கோடிக்கணக்கில் கட்டிடங்கள் கட்டுறான், பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறான், அதெல்லாம் பண்ணுறான். எங்கே இருந்து பணம் தெரியலையே. இதற்கு நான் ஒரு மிக முக்கியமான புத்தகத்தை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். அதாவது இந்த புத்தகம் உலகின் மிகப்பெரிய பயங்கரவாத குழு, இதுதான் அந்த புத்தகம். RSS உலகின் மிகப்பெரிய பயங்கரவாத குழு. இதை எழுதியிருப்பவர் வந்து ஆதன் பாவல் மலரவன், ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதியிருக்கிறாங்க. திருமுருகன் காந்தி இருக்கிறார் இல்லையா, அவருடைய அந்த பதிப்பகம் தான் இதை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி கண்டிப்பாக படிக்கணும். இதில் முகப்பு பக்கத்தில் முதல்ல நீங்கள் வந்து பொருளடக்கம் இருக்கு இல்லையா, அந்த பொருளடக்கத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கிறது திரட்டப்படும் நிதி எங்கு செல்கிறது, அது ஒரு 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 பத்தி போட்டிருக்காங்க. அடுத்தது அமெரிக்காவில் சங்க பரிவாரங்களின் அரசியல் லாபி. இதை ரெண்டையும் கண்டிப்பாக நீங்கள் படிச்சாகணும். படிக்கிறது மட்டும் இல்லை, காசு இருக்கிறவங்க இந்த புத்தகங்கள் ஒரு பத்து பதினைந்து புத்தகங்கள் வாங்கி இளைஞர்கள் கையில் கொடுங்க. ஏன்னா இளைஞர்களை மாணவர்களை குறிவைத்து தான் சாகா அப்படிங்கிற பேரில் ஆர்எஸ்எஸ்காரன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ அதுக்காக நீங்கள் இந்த புத்தகங்களை வாங்கி கண்டிப்பாக கொடுங்க. இப்போ கண்டிப்பாக நமக்கு தெரியும் அமெரிக்காவையும் பிடிச்சிருவான் போல இருக்குது. ஆமாம், அந்த லெவலுக்கு அவன் ஆர்எஸ்எஸ்காரன் போயிட்டுருக்கிறான். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.